ஆண்களுக்கு சக்தியை தரக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன? ஸோ நேச்சுரலாக டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம்? ஸோ இதுதான் முக்கியமாக இன்றைக்கு நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி. உணவு முறைகளே நம்ம நிறைய விஷயங்களை சரி பண்ண முடியும். ஆனால் இதை விட்டுட்டு எதற்கெடுத்தாலும் நம்ம வந்து மெடிசன், ஓகே இந்த மருந்து இது சாப்பிட்டா இது சரியாயிடுமா, இந்த மருந்து சாப்பிட்டா இந்த நோய் குணமாகுமா? ஸோ ஆரம்பத்திலே எந்த ஒரு நோயாக இருந்தாலும் உணவு முறைகள் சரியான முறையில் நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு அதற்கான பலன் நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்கும். இதுதான் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ச symptoms அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் உடலில் வலிமை இழந்துட்டு வராங்க அப்படின்னு. அதற்கான உணவு முறைகள் என்னென்ன? ஸோ நியூட்ரிஷன் பேலன்ஸ்டாக இருக்கணும், விட்டமின்ஸ் பேலன்ஸ்டாக இருக்கணும், நம்ம உடலுக்கு தேவையான மினரல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மினரல்ஸ் நார்மலாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் ஆற்றல் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தினால எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ விந்து நீர்த்து போதல், வாட்ரி செமன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியோ இல்லை கவுண்ட்டை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதோ இருக்கும், உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, Varam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya Siddha physician. ஆண்களுக்கு சக்தியை தரக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன? ஸோ நேச்சுரலாக டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு எந்த மாதிரியான உணவுகள் நம்ம எடுக்கலாம்? ஸோ இதுதான் முக்கியமாக இன்றைக்கு நிறைய பேர் கேட்குற ஒரு கேள்வி. ஸோ இதற்கான உணவு முறைகள் என்ன? ஸோ உணவு முறை மூலமாகவே டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுக்கலான்றதை பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. உணவு முறைகளே நம்ம நிறைய விஷயங்களை சரி பண்ண முடியும். ஆனால் இதை விட்டுட்டு எதற்கெடுத்தாலும் நம்ம வந்து மெடிசன், ஓகே இந்த மருந்து இது சாப்பிட்டா இது சரியாயிடுமா, இந்த மருந்து சாப்பிட்டா இந்த நோய் குணமாகுமா? ஸோ ஆரம்பத்திலே எந்த ஒரு நோயாக இருந்தாலும் உணவு முறைகள் சரியான முறையில் நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு அதற்கான பலன் நல்லாவே கிடைக்க ஆரம்பிக்கும். பெஸ்ட்டாக இதில் வந்து பார்த்தோம்னா நியூட்ரிஷன் பேலன்ஸ்டாக டயட் நம்ம எடுக்கும்பொழுது அதற்கான ரிசல்ட்டும் நமக்கு ஈஸியாக கிடைக்கும். ஸோ பெரும்பாலும் ஆண்களுக்கு இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் ஒரு நாற்பது வயதை கடக்கும்போது குறைய ஆரம்பிக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு பார்த்தோம்னா ஜென்ரலாகவே உடலில் ஒரு ஸ்டாமினா குறைந்த மாதிரியோ, உடல் எடை குறைஞ்சிட்டு வர்றது, முன்னாடி இருந்த மாதிரி ஒரு ஸ்டாமினா கிடையாது, ஸோ எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தூக்கத்துலேயே நாக்டர்னல் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து விந்து வெளியேற ஆரம்பிக்குது. ஸோ இதுதான் ஸ்டார்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு symptoms அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் உடலில் வலிமை இழந்துட்டு வராங்க அப்படின்னு. அதற்கான உணவு முறைகள் என்னென்ன? ஸோ நியூட்ரிஷன் பேலன்ஸ்டாக இருக்கணும், விட்டமின்ஸ் பேலன்ஸ்டாக இருக்கணும், நம்ம உடலுக்கு தேவையான மினரல்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மினரல்ஸ் நார்மலாக இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் ஆற்றல் நமக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். உணவு முறையில் நம்ம என்னங்க ஃபாலோ பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் ஆண்களுக்கு நல்லது. ஒரு சிலருக்கு இந்த சுகர் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். So blood sugar level increase ஆகுது, டயபிட்டிஸ் பேஷண்ட்டாக இருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன ஆகும்னா சுகர்னால நமக்கு உடலில் நரம்புகள் பாதிப்பு ஏற்படலாம், ஹார்மோன் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடலில் ஒரு ஸ்டாமினா குறைந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஹார்மோன் லெவல் நமக்கு பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு சுகர் லெவலும் நம்ம வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி கண்டிஷனில் நம்ம என்னென்ன ஃபாலோ பண்ணலாம், எந்த மாதிரியான உணவு முறைகள் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். மெயினாக பார்த்தோம்னா கால்சியம், ப்ரோட்டீன், விட்டமின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா ஜிங்க் அண்ட் மெக்னீஷியம் இதுவும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ அப்போது அது இருக்கக்கூடிய உணவுகள், ஸோ ஃபஸ்ட்டு விதைகள் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ விதைகளை பொறுத்த வரைக்கும் ஸோ கம்ப்ளீட்டாக என்னென்ன சத்துக்கள் நமக்கு தேவையோ அதில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பம்கின் சீட்ஸ், பூசணி விதைகள். ஸோ பூசணி விதைகள் எடுக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், இதில் இருக்கக்கூடிய அமினோ ஆசிட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே ஹார்மோன் இம்பேலன்ஸை சரி செய்யக்கூடியது. ஸோ ஹார்மோன்ஸ் நமக்கு பாதிப்பு இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு நம்ம இந்த பூசணி விதைகள் ரொம்ப முக்கியமாக நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். ரெகுலராக இந்த பூசணி விதைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக உடலில் நல்ல மாற்றம் நமக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ரெகுலராக ஒரு நாளைக்கு ஒரு பத்து கிராம் அளவுக்கு பூசணி விதைகளை நம்ம எடுத்துக்கலாம். பத்து கிராம் அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு. ஸோ இது ரெகுலராக அப்படியே நம்ம ஊற வைக்க வேண்டாம், அப்படியே வாயில் போட்டு நல்லா சூ பண்ணி சாப்பிட்டுட்டு வரலாம். அதற்கு அடுத்ததாக ஃப்ரூட்ஸில் நம்ம எதை எதை எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பழங்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு சிறந்தது அப்படின்னா மாதுளை ரொம்ப ரொம்ப சிறந்தது, தர்பூசணி மிகவும் சிறந்தது. அதற்கு அடுத்ததாக கொய்யா மற்றும் செவ்வாழை. ஸோ வாழையில் செவ்வாழை ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக பேயன், நேந்திரம் வாழை, இதை நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இதை வாழைப்பழம் என்ன செய்யுதுன்னா இதில் இருக்கக்கூடிய ரிச் மெக்னீஷியம், ஸோ நம்ம உடலில் மெக்னீஷியம், பொட்டாசியம் இது எல்லாமே உடலில் அந்த ஆண்மை தன்மை, உயிர்ப்பு தன்மையை அதிகரிக்குது. ஸோ மசில் கான்ட்ராக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுதுன்னு சொல்லலாம். ஸோ எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தாராளமாக இதை சாப்பிட்லாம். சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா மட்டும் கொஞ்சம் கவனமாக வாழைப்பழத்தை யூஸ் பண்ணணும். இல்லைன்னா மற்றபடி மற்ற ஃப்ரூட்ஸை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இதற்காக நிறைய மருந்துகள், மூலிகைகள் இருக்குது. ஸோ முக்கியமாக பார்த்தோம்னா இந்த அஸ்பாரகஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய த சதாவரி, தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதனோட தண்டு வந்து நமக்கு கீரை கடைகள்லேயே இருக்கும். ஸோ அதை ரெகுலராக இல்லை வாரம் மூன்று நான்கு முறை அதை சூப் மாதிரி குடிச்சிட்டு வரணும். இதை நம்ம சூப் மாதிரி குடிக்கும்பொழுது பெண்களுக்கும் சிறந்தது, ஆண்களுக்கும் சிறந்தது. டோட்டலாக நம்ம பாடியில் ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு அஸ்பாரகஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ தொடர்ந்து ரெகுலராக இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இது எப்படின்னா இரண்டு மூன்று அது வந்து சின்ன சின்ன நீளமான இலைகள் மாதிரி இருக்கும். நல்லா சாப் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு இதனோட பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், சின்ன வெங்காயம் இது எல்லாமே சேர்த்து கொஞ்சம் நெய் விட்டு இதை சூப் மாதிரி ரெடி பண்ணி டெய்லி ரெகுலராக இதை குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ அது சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணும், பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸையும் நமக்கு எலிமினேட் பண்ணுது. வெயிட் லாஸ் அதிகமாக இருக்கா அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இல்லைன்னா நமக்கு சதாவரி நெய், தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்ற மருந்தே இருக்குது. ஸோ இதையும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இதை தண்ணீர் விட்டான் நெய் அப்படின்னு சொல்கிறது ஒரு பத்து எம்எல் அளவுக்கு ஏதாவது ஒரு வேளை நம்ம எடுத்தால் கூட போதும். ஸோ பிளட்டில் நமக்கு டெஸ்டோஸ்டரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகும், ஸ்டாமினா நமக்கு நல்லாவே பூஸ்டப் ஆகிறதுக்கு தண்ணீர் விட்டான் நெய் நமக்கு பயன்படுது. உடல் உஷ்ணம் ஒரு முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான உடல் சூட்டினால் என்ன ஆகுதுன்னா எரெக்ஷன் ப்ராப்ளம். நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தினால எனக்கு அடிக்கடி இந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, எரெக்ஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ விந்து நீர்த்து போதல், வாட்ரி செமன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரியோ இல்லை கவுண்ட்டை வந்து ரொம்ப குறைவாக இருக்கிறதோ இருக்கும், உடல் எடை குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு எல்லாத்துக்குமே ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் உஷ்ணம். ஸோ உடல் உஷ்ணத்தை நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணலாம்? சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகள், அதில் முக்கியமாக குங்குளிய பற்பம் அப்படின்னு பற்ப வகை இருக்குது. இதை இளநீரோடையோ இல்லை வெண்ணெய் வெண்ணெயோடையோ பட்டர் பட்டர் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது டக்குன்னு நமக்கு உடல் உஷ்ணம் குறைய ஆரம்பிச்சு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் ஆண்களுக்கு பலம் தரவும் இந்த பற்பம், குங்குளிய பற்பம் பயன்படுது. இதை எப்படி சாப்பிடலாம்னா மிளகளவு தான் எடுக்கணும். ஸோ எடுத்து பட்டர் விட்டு வெண்ணெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு காலை இரவு ரெண்டு வேளையும் உணவு எடுத்த பிறகு சாப்பிட்லாம். இல்லை ஒரு வேளை சாப்பிட்டா கூட போதும். அந்த உஷ்ணம், உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறையிறதுக்கும் பாடியில் வந்து ஸ்டாமினா இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் இது நமக்கு பயன்படுது. ஸோ ரெகுலராக இதை நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். இல்லைன்னா இளநீரோட ஒரு சிட்டிகை அளவு மிளகு அளவு குங்குளிய பருப்பும் சேர்த்து நம்ம குடிச்சிட்டு வரும்பொழுதும் உடலில் நிறைய மாற்றம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக உணவு முறைகளை வேறு என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தண்ணீரை அடிக்கடி நம்ம குடிச்சிட்டு வரலாம். அதாவது தண்ணீரில் இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து அதை நம்ம குடிக்கும்பொழுதும் உடலில் ஆற்றல் அதிகரிக்குது. என்னென்ன மூலிகைகள் அப்படின்னா நன்னாரி, வெட்டிவேர், இது ரெண்டுமே ரொம்ப சிறந்தது. அடுத்ததாக சீரகம், இதனோட கொஞ்சம் வெங்காயம் விதைகள், ஸோ வெங்காய விதைகள் இதுவும் நம்ம சேர்த்துக்கணும். ஸோ இது எல்லாமே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நைட்டே தண்ணீரில் போட்டு ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணீரில் போட்டு மூடி வச்சிடணும். ஸோ காலையில் இந்த தண்ணீரை நம்ம எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய ஸோ ஸ்டாமினா குறைபாடு, உடல் உஷ்ணம் அதிகரிக்கிறது, இதனால தான் நமக்கு வந்து விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி காரணங்களுக்கு இந்த மாதிரி உணவு முறைகள், மருந்து முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.